மகாபலிபுரத்தின் பொற்கால அரண்மனையில் இளம் இளவரசன் நரசிம்மவர்மன் தனது தந்தையும் மாமன்னருமான முதலாம் மகேந்திரவர்மனுடன் நடந்து சென்றான். மாமல்லன் என்ற செல்லப் பெயருடன் சிறுவன் வாளைப் பிடித்தபடி உற்சாகமாக இருந்தான். அவரது தந்தை புன்னகையுடன் அவரது தோளைத் தட்ட அரண்மனை தோட்டம் முழுவதும் மலர்களும் மரங்களும் செழித்து வளர்ந்திருந்தன. மகேந்திரவர்மன் தனது மகன் மீது பெரும் நம்பிக்கையுடன் அவனுக்கு போர்க்கலையின் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். ஒரு பரந்த போர் பயிற்சி மைதானத்தில் மாமல்லன் வாளைச் சுழற்றி பழக தந்தை அவனுக்கு ஒவ்வொரு அசைவையும் கற்றுக் கொடுத்தார். பல்லவ சாம்ராஜ்யத்தின் அமைதி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. வடக்கிலிருந்து பெரும் வல்லமை படைத்த சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி தனது பெரும் படையுடன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்தான். அவரது படையின் வரவு ஒரு இருண்ட மேகத்தைப் போல பல்லவ மக்களின் மனதில் அச்சத்தை விதைத்தது. எரிந்து சாம்பலான கிராமங்களும் வானுயர்ந்த புகையும் புலிகேசியின் கோபமான முகமும் பல்லவர்களின் நிலத்தில் போரின் கொடூரத்தை பறைசாற்றின. போர் நெருக்கமான தருணத்தில் பல்லவ மக்களுக்கு மற்றொரு துயரம் காத்திருந்தது. போரில் காயமடைந்தார் மன்னர் மகேந்திரவர்மன். போரை மேலும் தொடராமல் தடுக்க மகேந்திரவர்மன் வடக்கு பகுதிகள் சிலவற்றை புலிகேசியிடம் இழக்க நேர்ந்தது. காயத்திலிருந்து மீண்டு எழாமல் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தார். அவரது மகன் நரசிம்மவர்மன் கண்ணீர் மல்க தந்தையின் கைகளை பிடித்துக் கொண்டான். மகேந்திரவர்மன் தனது கடைசி மூச்சை விடும் தருணம் மாமல்லன் தனது தந்தையின் இழப்பால் ஏற்பட்ட கோபத்தால் தனது முஷ்டியை மடக்கி புலிகேசியின் மீது பழிவாங்க சபதம் எடுத்தான். தந்தையின் தியாகம் மாமல்லனின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. மகேந்திரவர்மனின் மரணத்திற்குப் பிறகு நரசிம்மவர்மன் அரியணை ஏறினான். கம்பீரமான முடிசூட்டு விழாவில் அவரது தலையில் ராஜ கிரீடம் சூட்டப்பட்டது. அரச குரு மந்திரங்களை ஓத மாமல்லன் உறுதியான பார்வையுடன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். சுற்றிலும் கூடியிருந்த அமைச்சர்களும் மக்களும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்தனர். அரண்மனை மண்டபம் பிரமாண்டமான சிற்பங்களாலும் தூண்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சிம்மாசனத்தில் அமர்ந்த நரசிம்மவர்மன் தனது தந்தையின் கனவுகளை நிறைவேற்றவும் இழந்த பகுதிகளை மீட்கவும் சாம்ராஜ்யத்தை பாதுகாக்கவும் உறுதியெடுத்தான். நரசிம்மவர்மன் தனது தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கத் துடித்தான். தனது படைகளுடன் போர்க்களம் புகுந்தான். முதல் தாக்குதலிலேயே புலிகேசியின் படைகள் மீது கடுமையான போர் தொடுத்தான். மணிமங்கல போர்க்களத்தில் பல்லவ படையின் வீரம் முழுமையாக வெளிப்பட்டது. மாமல்லன் தனது யானையின் மீது அமர்ந்தபடி போரை வழிநடத்த அவரது முகத்தில் உறுதியும் கோபமும் ஒருங்கே இருந்தன. வாள் சண்டைகளும் ஈட்டி எறிதல்களும் போரின் தீவிரத்தை உணர்த்தின.
இறுதியில் புலிகேசி இரண்டாம் மாமல்லனால் தோற்கடிக்கப்பட்டான். புலிகேசி போர்க்களத்தில் தரையில் வீழ்ந்து கிடக்க மாமல்லன் தனது வாளுடன் அவனுக்கு முன்னால் கம்பீரமாக நின்றான். பல்லவ வீரர்கள் வெற்றி கோஷமிட்டனர். புலிகேசியை தோற்கடித்த பின் மாமல்லன் தனது படைகளுடன் சாளுக்கியர்களின் தலைநகரான வாதாபியை முற்றுகையிட்டான். வாதாபி கோட்டையின் பிரமாண்டமான சுவர்கள் பல்லவப் படைகளுக்கு சவாலாக அமைந்தன. வீரர்கள் கோட்டையின் சுவர்களை தாண்டிச் செல்லவும் கோட்டையின் வாயிலை உடைக்கவும் கடுமையாக போராடினர். மாமல்லன் தனது வீரர்களுடன் கோட்டையின் பிரதான வாயிலை உடைத்து உள்ளே நுழைந்தான். கடும் கைகலப்பு நடந்தது. மாமல்லன் தனது வாளால் எதிரிகளை வீழ்த்தி இறுதியாக வாதாபி கோட்டையின் உச்சியில் பல்லவ படையின் கொடியை நாட்டினான். இந்த மாபெரும் வெற்றிக்குப் பிறகு மாமல்லனுக்கு வாதாபி கொண்டான் என்ற பட்டம் சூட்டப்பட்டது. ஒரு பெரிய சபையில் அரச குருவும் அமைச்சர்களும் அவனுக்கு இந்த வீரப் பட்டத்தை வழங்க மாமல்லன் மரியாதையுடன் அதை ஏற்றுக்கொண்டான். போர் வெற்றிகளுக்குப் பிறகு நரசிம்மவர்மன் தனது கவனத்தை கலை மற்றும் கலாச்சார வளர்ச்சிக்கு திருப்பினான். மாமல்லபுரம் அவரது சிற்பக்கலை ஈடுபாட்டிற்கு சான்றாக அமைந்தது. கடற்கரை கோயிலின் கட்டுமானப் பணி தொடங்கியது. பெரிய கற்கள் சுமந்து வரப்பட்டு தொழிலாளர்கள் சுவர்களை எழுப்பினர். மாமல்லன் தானே கட்டுமான பணிகளை மேற்பார்வையிட்டான். ஐந்து ரதங்கள் அவரது சிற்பக்கலை ஆர்வத்தின் உச்சம். ஒவ்வொரு ரதமும் வெவ்வேறு வடிவில் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் காட்சியளித்தன. மாமல்லன் தனது குடும்பத்துடன் ரதங்களை ரசித்துப் பார்த்தான். அர்ஜுனன் தபசு சிற்பம் அதன் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் மாமல்லனின் கலை ரசனையை பறைசாற்றியது. பல விலங்குகள் மற்றும் மனித உருவங்கள் அழகாகச் செதுக்கப்பட்டு நடுவில் அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சியும் கங்கை நதி உருண்டோடி வருவது போலவும் செதுக்கப்பட்டிருந்தன. நரசிம்மவர்மனின் ஆட்சி காலத்தில் பல்லவ சாம்ராஜ்யம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டது. சீனப் பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்தில் உள்ள மாமல்லன் அரச சபைக்கு வருகை தந்தார். மாமல்லன் அவரை அன்புடன் வரவேற்க யுவான் சுவாங் தனது குறிப்பேட்டில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் வளத்தையும் கட்டிடங்களையும் மக்களையும் வியப்புடன் எழுதி வைத்தார். மாமல்லன் கல்வியின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினான். பெரிய நூலகங்கள் கட்டப்பட்டன. பல சுவடிகள் அடுக்கி வைக்கப்பட்டு மாணவர்கள் அறிவை பெற்றனர். மாமல்லன் கல்விச் சாலைகளை நிறுவி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பதை உறுதி செய்தான். வெளிநாட்டுத் தொடர்புகளையும் கடல் வணிகத்தையும் மேம்படுத்தினான். மாமல்லபுரம் துறைமுகம் வணிகக் கப்பல்களால் நிரம்பி வழிந்தது. வணிகர்கள் பொருட்களை ஏற்றிக்கொண்டும் இறக்கிக் கொண்டும் இருக்க மாமல்லன் தானே துறைமுகத்தை பார்வையிட்டான். சாளுக்கியர்கள் மட்டுமல்லாமல் மாமல்லன் பாண்டியர்களுடனும் போரிட்டு வெற்றி கண்டான்.
பல்லவ படைகளுக்கும் பாண்டிய படைகளுக்கும் இடையே நடந்த போரில் மாமல்லன் தனது யானையின் மீது கம்பீரமாக அமர்ந்தபடி போரை வழிநடத்தி பாண்டிய படைகளை தோற்கடித்தான். அதோடு நின்றுவிடாமல் மாமல்லன் தனது கடற்படையுடன் இலங்கை மீது படையெடுத்தான். பல பெரிய கப்பல்கள் கடலில் வரிசையாகச் செல்ல மாமல்லன் தனது கப்பலின் மேல்தளத்தில் நின்று தூரத்தில் உள்ள இலங்கையை நோக்கினான். இலங்கையின் கோட்டையின் உச்சியில் பல்லவ படையின் கொடி கம்பீரமாக பறக்க இலங்கை மன்னன் மாமல்லனுக்கு மரியாதை செலுத்தினான். தனது வெற்றிகளை பறைசாற்ற மாமல்லன் பல கல்வெட்டுகளை பொறிக்க உத்தரவிட்டான். பல தொழிலாளர்கள் கல்வெட்டுகளைச் செதுக்க மாமல்லன் கல்வெட்டுகளின் அருகில் நின்று செதுக்கப்பட்ட எழுத்துக்களை பார்த்தான். மாமல்லன் தனது வீரச் செயல்களாலும் கலை ஆர்வத்தாலும் பல பட்டங்களை பெற்றான். மாமல்லன் என்ற பெயர் அவனது வீரத்தையும் மற்போரில் அவனது திறமையையும் குறிக்கும் வகையில் அவனுக்கு வழங்கப்பட்டது. தனது எதிரிகள் அவனது வீரத்தைக் கண்டு அஞ்சி ஓட மாமல்லன் தனியாக நின்று பல எதிரிகளை வீழ்த்தியதால் மக்கள் அவனை அதிமல்லன் என்றும் போற்றினர். நரசிம்மவர்மன் வெறும் போர் வீரன் மட்டுமல்ல, மக்களின் நலனில் அக்கறை கொண்ட சிறந்த ஆட்சியாளன். அவன் மக்கள் நலத்திட்டங்களை மேற்கொண்டு பெரிய ஏரிகளை தோண்டினான். விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வேலை செய்ய மாமல்லன் ஒரு வயல்வெளி வழியாகச் சென்று விவசாயிகளின் மகிழ்ச்சியை பார்த்தான். சாலைகள் மற்றும் பாலங்கள் கட்டி போக்குவரத்து மற்றும் வணிகத்தை மேம்படுத்தினான். பல தொழிலாளர்கள் சாலைகளை அமைக்க பெரிய பாலங்கள் கட்டப்பட்டு வந்தன. மாமல்லன் பொறியாளர்களுடன் பேசிக்கொண்டு திட்டங்களை மேற்பார்வையிட்டான். அவனது ஆட்சியில் கோயில் திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் விமரிசையாக நடந்தன. மக்கள் வண்ணமயமான ஆடைகளை அணிந்து ஆடிப்பாடினர். நாடகக் கலைக்கும் பெரும் ஆதரவு அளித்து நடிகர்களை பாராட்டினான். தனது அரச சபையில் அமர்ந்து மாமல்லன் நியாயமான நீதி வழங்கினான். அவரது ஆட்சியில் காஞ்சிபுரம் நகரம் செழிப்பாக இருந்தது. சந்தைகளில் மக்கள் பொருட்களை வாங்கவும் விற்கவும், வணிகர்கள் தங்கள் கடைகளை திறக்கவும் நகரம் பரபரப்பாக இயங்கியது. மாமல்லன் தனது இளவரசனுக்கு இரண்டாம் மகேந்திரவர்மன் போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்து அவனையும் திறமையான ஆட்சியாளனாக வளர்த்தான். முதுமையடைந்த நரசிம்மவர்மன் அமைதியுடன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவரது முகத்தில் நிறைவும் அமைதியும் ஒருங்கே தென்பட்டன. தனது வாழ்நாள் முழுவதும் பல்லவ சாம்ராஜ்யத்திற்காக உழைத்த அந்த மாமன்னன் அமைதியாக தனது அரியணையில் வீழ்ந்தான்.
இன்றும் மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலும் ஐந்து ரதங்களும் அர்ஜுனன் தபசு சிற்பமும் மாமன்னன் நரசிம்மவர்மனின் அழியா புகழையும் கலை ஆர்வத்தையும் பறைசாற்றுகின்றன. அவரது பெயர் காலத்தால் அழியாத ஒன்றாக பல்லவ சாம்ராஜ்யத்தின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த சாம்ராஜ்யத்தில் சந்திப்போம்.